எளிய ஃபேமிலிஸ், எளிய கப்பல்ஸ்.
எளிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
உங்களுக்கு வந்து சாரி, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மோஸ்ட்லி இது வந்து ஒரு சூப்பரான வீடியோ, ஒரு உங்களுக்குமே ஒரு மோட்டிவேஷ்னலான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். இதை நேற்று இல்லை முந்தா நேற்று நினைக்கேன்.
ஏன்னா நேற்று ஒரு வீடியோவில் நாங்கள் ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், யூடியூப் வருமானம் முந்தா நேற்று வீடியோவில், சாரி, அந்த வீடியோ கமெண்ட்ஸில் வந்து என்ன கேட்டிருக்காங்க, நிறைய பேர் அதை கேட்டாங்க. நாங்கள் பப்ளிஷ் பண்ணல ஆனால் அந்த கமெண்ட்டை வந்து, ஏன்னா அது கொஞ்சம் ரூடாகவும் கேட்டாங்க. பட் இது அதை பற்றி தான் கேட்டாங்க.
ஆமாம்,
நீங்கள் இவ்வளோ நாளாக வீடியோ போடுறீங்களாடா, எவ்வளோடா சம்பாதிக்கிறீங்க, யாராவது உண்மையை சொல்லுங்கடா அப்படின்னு சொன்னாங்க.
எவ்வளோ சம்பாரிச்சிங்க?
நான் அந்த வீடியோவில் வந்து உண்மையை தான் சொல்லியிருந்தோம், நம்பலை அப்பவுமே. ஸோ இந்த வீடியோவில் தெளிவாக எங்களோட யூடியூப் வருமானத்தை, எந்த வீடியோவுக்கு அதிகமாக பேமெண்ட் வந்திருக்கு, எந்த வீடியோவில் எவ்வளோ கம்மியாக வந்திருக்கு, இப்போ
ஸோ இப்போ நீங்களுமே புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கனாலும் நீங்கள் இதை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கலாம், உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம் ரெண்டாவது வந்து எவ்வளோ இப்போ மாதம் எவ்வளோ மந்த்லி ஏறுது, இந்த தடவை ஏறிச்சு, இன்னைக்கு காலையில் தான் பணம் ஏறிச்சு, ஆட்டோமேட்டிக்காக 33,000 ரூபா டியூக்கு போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி தான் அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப அப்படி இப்படிலாம் நீங்கள் நினைக்கிறீங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்கிறதுக்காண்டி அதை சொல்ல வரோம். பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படி தெரியும், பட் உங்கள் லைஃப்பில் இருக்கிற மாதிரி தான் எங்களுக்குமே.
ஆமாம்.
நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்போ வந்து நம்ம யூடியூப் இன்கம்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, யூடியூப்பை பொறுத்த வரைக்குமே இந்தந்த கண்டென்ட் போடுறவங்களுக்கு இந்தந்த பேமெண்ட்டு, இவ்வளோ பேமெண்ட்டுன்னு சொல்லி வரும். மோஸ்ட்லி இருக்கிறதுலையே ஹையஸ்டான பேமெண்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சயின்ஸு அந்த அந்த மாதிரி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஹையரான பேமெண்ட் வரும்.
ஆமாம், ஒரு விஷயத்த தயாரிக்கிறது அப்படி சொல்ல போனால் இந்த பைக்கு, ஆமாம் பைக்கு தயாரிப்பாங்க, அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க தெரியுமா, அந்த மாதிரி
அடுத்து அந்த மாதிரி சயின்டிஃபிக்காக மோஸ்ட்லி அந்த மாதிரி சயின்டிஃபிக்கான ஒரு சேனலாக இருந்துச்சுன்னா அவங்க ஒரு 2 ரூபா 3 ரூபா கூட வரும்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
அமௌண்ட்டு கூட.
அந்த ரொம்ப கூட வரும் அப்படிலாம் கிடையாது, அந்த மாதிரி தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சதான் நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். அந்த மாதிரி. அப்புறம் காமெடி பேஸுக்கு இவ்வளோ சேனல் இருக்கும். நம்ம வந்து லைஃப் ஸ்டைல் பேஸ் ஆனது, லைஃப் ஸ்டைல் அண்ட் என்டர்டைன்மெண்ட்டுக்கு தான் நம்ம வருவோம். ஸோ அதுக்கு பேஸாக பார்த்தீங்கன்னா மொத மொத எங்களுக்கு வந்து எப்போ இன்கம் ஏறுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2020ல் எங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
எஸ், லவ் பண்ணும் போதே டிக்டாக் நிப்பாட்டும் போதா இல்லையா, நிப்பாட்டினதுக்கப்புறம் யூடியூப்ல நாங்கள்
எஸ், இப்போ டிசம்பர் டிக்டாக் நிப்பாட்டினதுக்கு அப்புறம், டிக்டாக் நிப்பாட்டி ஒரு 3 மாதம் கழிச்சே நம்ம வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஸ்டார்ட் பண்ணோம். யூடியூப்ல எதுலடா வீடியோ போடுவோம்னு நினைக்கும் போது யூடியூப் ஒரு ஒரு வந்துச்சு. ஆனால் எங்களுக்கு அந்த பணம் ஏறுறது அதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
அதெல்லாம் தெரியவே தெரியாது.
இவ்வளோ பணம் வருதுங்கிறதே எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும்.
இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டோட தான் வந்திருக்கோம். என்ன ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா Care in premium adult diaper panties. இது வந்து ஒரு யூனிசெக்ஸ் பேண்டிஸ். இது மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேண்டிஸில் 3 டைப்ஸ் ஆஃப் வேரியேஷன் இருக்குது. ப்ரொடெக்ஷன் ஹார்ஸ் பொறுத்து up to 10 hours, up to 12 hours, up to 16 hours. இப்போ நம்ம வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா up to 12 hours protection. So இது வந்து வயசானவங்களுக்கு 12 ஹார்ஸ்க்குன்னு பொறுத்து வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நைட் டயத்தில் இந்த 12 ஹார்ஸ் இதே ஓகேவா இருக்குங்கிறதுனால தான் நான் இதை வாங்கியிருக்கேன். அண்ட் இதில் 3 வெரைட்டிஸ் ஆஃப் சைஸஸ் இருக்குது. M sizes, L sizes, XL. நான் வாங்கியிருக்கிறது எல் சைஸ். ஸோ இந்த பேக்கை ஓப்பன் பண்ணி பார்க்கும் உள்ளே வந்து பேண்டிஸ் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுதான் எல் சைஸோட பேண்டிஸ். அண்ட் இதை ஓப்பன் பண்ணதுமே மேலே டாப்பில் ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஃப்ரண்ட் சைடு வரும். ஸோ இது வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணுறதுக்குமே நல்லா ஃபிட்டிங்காக இருக்கும். லீக்கேஜ் பற்றினா கவலையே வேண்டாம். அண்ட் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இந்த மாதிரி எல்லோ கலர் லைன் கொடுத்துருப்பாங்க. அதுதான் வெட்னஸ் இண்டிகேட்டர். ஸோ இந்த வெட்னஸ் இண்டிகேட்டட் லைன் வந்து எல்லோ கலரில் இருக்கும். ஸோ நம்ம வந்து யூரின் போக போக கலர் வந்து ஃபேட் ஆகும், அதாவது ப்ளூ கலரில் சேஞ்ச் ஆகும். ஸோ அப்படி சேஞ்ச் ஆகும்போது இது வந்து ஃபுல் ஆயிடுச்சு, நம்ம நெக்ஸ்ட் டைப்பர் சேஞ்ச் பண்ணுறணும்னு சொல்லி இதோட அறிகுறி. அண்ட் இந்த பேண்டீஸை ஈஸியாகவே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ நார்மலாக நம்ம டைப்பர் எல்லாம் கிழிக்கிற மாதிரி சைடில் வந்து டேர் பண்ணி நம்ம கிழிச்சிக்கலாம். அண்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். அண்ட் இது வந்து எந்த கம்ஃபர்டபுளும் இல்லாமல் ஒரு மாதிரி இச்சினஸாக இருக்கும். நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டியவே அவசியமே இல்லை. இதில் சூப்பர் அப்சர்விங் ஜெல் போல் இருக்கிறதுனால ஈஸியாக கவர் ஆயிரும். அண்ட் லீக்கேஜுக்கு பயமே இல்லை. அண்ட் இந்த பேண்டீஸ்க்கு சைடில் கொடுத்துருக்கிற இந்த கப் வந்து உங்களுக்கு ஃபிட்டிங்காக ஃபிட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் லீக்கேஜ் ஆகாமல் தடுக்கிறதுக்குமே இது வந்து யூஸ் ஆகுது. அண்ட் அடுத்து வந்து இதோட அப்சர்ப்ஷன் டெஸ்ட் எடுக்கலாம். அண்ட் பொதுவாக மென்னுக்கு வந்து 700 ml யூரினும் அண்ட் ஃபீமேலுக்கு 500 ml யூரினுமே டிஸ்போஸ் ஆகும். அண்ட் அடல்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நைட் டயத்தில் 6 to 8 times வரைக்குமே யூரின் போவாங்க. ஸோ அதனால 250 ml நம்ம எடுத்துக்கலாம் வாட்டர். அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து 250 ml of water நான் எடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் வாட்டரை வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணுது இது உடனே. சரி, நான் அப்சர்வ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு திரும்பியுமே வாட்டர் டெஸ்டிங் பண்ணலாம். இது டைம் செகண்ட் டைம் வந்து நம்ம வந்து இப்போ திரும்ப வாட்டர் ஊற்றுறோம். 250 ml of water. And first ஊற்றின வாட்டர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்சர்வ் ஆயிடுச்சு. இது வந்து செகண்ட் டைம் நம்ம ஊற்றுறோம். இதையுமே சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணிக்குது. அண்ட் இதை வந்து நம்ம டிஷ்யூ பேப்பர் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை வந்து நான் நல்லாவே ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு வாட்டர் அப்சர்வேஷன் எந்த அளவுக்கு இருக்குன்னு காட்டுறேன். ஸோ செகண்ட் டைம் நம்ம ஊற்றுனது நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு. ஸோ தேர்ட் டைம் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த தேர்ட் டைம் ஊற்றும் போது ஓரளவுக்கு அப்சர்வேஷன் ஆகிறது உங்களுக்கு தெரியும். அண்ட் நம்ம ஃபோர்த் டைம் செக் பண்ணி பார்க்கும் போது உங்களுக்கு தெரியும் இதோட அப்சர்வேஷன் லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அண்ட் டிஷ்யூ பேப்பர் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ டிஷ்யூ பேப்பர் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அண்ட் இதில் வந்து கொஞ்சம் லீக்கேஜ் வந்து டிஷ்யூ பேப்பரில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அண்ட் வெட்னஸ் இண்டிகேட்டரை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ எல்லோ கலரில் இருந்தது உங்களுக்கு வந்து இப்போ ப்ளூ கலரில் மாறிடுச்சு.
அண்ட் இதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட் பேண்டீஸை மாற்றிக்கலாம். அடல்ட் டைப்பர் பேண்டீஸ் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் வீட்லேயுமே பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த ப்ராடக்ட் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானது தான். ஸோ இது உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு கீழே இருக்கிற கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுத்துருக்கேன். கமெண்ட் ஃபர்ஸ்ட்டில் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் வாங்கிக்கோங்க.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து எனக்கு பர்த்டே சர்ப்ரைஸ் பண்ணாங்க.
அதுதான் சார்.
அது வந்து டிக்டாக் இருந்தால் டிக்டாக்ல போடலாம், எதுவுமே இல்லாத போது ஓகே யூடியூப்பில் போடுவோமேன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போட்டோம். யூடியூப்பில் போட்டுட்டு பார்த்தா வேறு லெவலில் வியூஸு, வேறு லெவலில் சப்ஸ்கிரைபர், லைக்ஸ் எல்லாம் வருது. சரி நம்ம இதிலே வீடியோ பண்ணி போடுவோமேன்னு சொல்லிட்டு எங்களோட ஃபோட்டோவை எடிட் பண்ணி எடிட் பண்ணி போடுவோம்.
ரீல்ஸ், ஃபோட்டோ, ரீல்ஸு
அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி எடிட் பண்ணி எடிட் பண்ணி போட்டு மொத்தம் வந்து ஒரு 20,000 சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் நானே சர்ச் பண்ணி பார்த்தேன், எந்த போட்டால் வியூஸ் அதிகமாகும் யூடியூப்ல என்ன அப்படின்னு பார்க்கும் போது தான் இன்கம் வருதுங்கிறது நமக்கு தெரியும் இதை பொறுத்த வரைக்கும். ஓகே இதுலேயே நம்ம வீடியோ போடுவோமேன்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க அங்கேருந்து வீடியோ எடுக்கிறது, நான் இங்கேருந்து வீடியோ எடுக்கிறது, அந்த மாதிரி மோஸ்ட்லி.
மீட் பண்ணோம். இன்கம் வருதுன்னு தெரிஞ்ச பிறகு அதை நம்ம வந்து ஒரு இது அப்ளை பண்ணுறதுக்காண்டி ஆரம்பித்தோம் அப்படியே.
ஆமாம், அப்படியெல்லாம் நானாக தான் பண்ணேன்.
பட் அப்ளைலாம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வீடியோ போட ஆரம்பித்தோம்.
யார்ட்டையுமே ஹெல்ப் கேட்கவே இல்லை. நானாவே தான் எல்லாமே பண்ணேன் ஃபுல்லாக.
இப்போ வரைக்கும் இவங்கள தான் பண்ணுறாங்க. நமக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது.
இல்லை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஸ்டார்டிங்கில் சொல்கிறேம்மா, ஃபஸ்ட்டு உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்,
ஆமாம், இப்போ எனக்கு எப்போ மட்டும் எனக்கு எதுவும் தெரியுமா? யூடியூப்பை பற்றி ஒன்றுமே தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், பட் எல்லாமே தெரியாது. ஒரு தடவை வீடியோ போஸ்ட் பண்ணோம்.
சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு.
ஆமாம், அது இப்போ வரைக்கும் தெரில. அதான்
அடுத்து இவங்க ஒரு தனி சேனல் ஓப்பன் பண்ணுவாங்க, அப்போது இவங்கெல்லாம் வீடியோ போடணும்.
உள்ள சேனலுக்கே வீடியோ போட முடியல. நீங்கள்
அது உண்மைதான். ஓகே நான் சொல்கிறேன். அந்த மாதிரி அந்த டயத்தில் வந்து நானாவே கிரியேட் பண்ணி இது பண்ணி போட்டோம். ஸோ அங்கேருந்து இவங்க வீடியோ எடுப்பாங்க, இங்கேருந்து நான் வீடியோ எடுப்பேன். என்னோட ஃபேமிலி ஃபங்க்ஷன் வீடியோ.
அது ஃபஸ்ட்டு இன்கம் எவ்வளோ வந்துச்சு?
ஃபஸ்ட்டு இன்கம் வந்து எப்போ ஏறுச்சு நான் சொல்லட்டுமா?
ஆ,
அதாவது இந்த மாதம் தான் ஏறுச்சு, டிசம்பர் மாதம்
ஏறினதை சொல்லு. இந்த மாதம் 12வது மாதம்
2020, ஆமாம் 2020 20ல சாரி, ஆமாம் 20ஆ 2020 டிசம்பர் 24ஆம் தேதி தான் மொத மொத இன்கம் ஏறிச்சு எங்களுக்கு. மொத மொத ஏறின இன்கம் எவ்வளோனா 11,500 ரூபா.
10,000 நினைச்சேன், 11,000.
11,500 ரூபா ஏறிச்சு எங்களுக்கு கரெக்டாக. அப்போ அந்த அமௌண்ட்டெல்லாம் எங்களுக்கு ஏறும்போது வந்து ரொம்ப அப்படியே ரொம்ப இதாக இருந்துச்சு, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. அந்த 11,500 நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, நான் செலவு பண்ணிட்டேன். நான் எனக்கான பர்சனல் யூஸ் எல்லாம் அந்த இது வந்ததுமே நான் என்ன பண்ணிட்டேன்னா ஏடிஎம் வாங்கிட்டேன். ஏடிஎம் வாங்கி எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிறது அந்த மாதிரி இருந்தேன் நான். அடுத்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ போட்டோம். கொஞ்சம் கொஞ்சமானா எப்பயாவது நாங்கள் மீட் பண்ணும்போது வீடியோ போடுவோம், அந்த மாதிரி போகும்.
அது நல்லா போகும் வீடியோ. அந்த
மாதத்துக்கு ஒரு 4 வீடியோ தான் போடுவோம், ஃபுல் வீடியோவே.
ஆமாம், அந்த அந்த மாதிரி போட்டு அந்த அமௌண்ட்டை வச்சு தான் நாங்கள் கல்யாணத்துக்கு வந்து என்ன பண்ணோம், ஃபோட்டோகிராஃபருக்கு காசு கொடுத்தோம்.
ஃபோட்டோகிராஃபருக்கு காசு கொடுத்தோம்.
சின்ன சின்ன,
எனக்கு மேக்கப்புக்கு நான் காசு நான் தான் கொடுத்தேன்.
ஆமாம், அதுலேருந்து கொடுத்தோம்.
அப்புறம் வந்து ஜுவல்ஸுக்கு வாடகை நான் தான் கொடுத்தேன் இந்த யூடியூப் காசை வச்சு. அந்த கல்யாணம் ஆன புதுசில் நாங்கள் எல்லாம் ஊர் சுற்றுனது, பெட்ரோல் செலவு, சாப்பாடு செலவு, எல்லாமே அந்த யூடியூப் காசுல இருந்தால் நாங்களாவே பார்த்துக்கிட்டோம். அது ரொம்ப எங்களுக்கு ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த டயத்தில். இந்த மாதிரி தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம்.
அப்போ வந்து அதுக்கப்புறம் எவ்வளோ பணம் வந்துச்சு?
அதுக்கப்புறம் கல்யாணம் ஆன புதுசில், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் 1 லட்சம், 1,30,000, 1,60,000 அந்த மாதிரி ஏறுச்சு.
1,16,000 இப்படிதான் ஏறிச்சு. ஏன்னா நிறைய இடத்துக்கு போனோம்.
இன்னொன்று என்ன தப்பு பண்ணிட்டோம்னா, பேன் கார்டு என்னோட பேங்க்ல வந்து பேன் கார்டு அட்டாச் பண்ணாமல் விட்டுட்டேன். இப்போ நீங்கள் புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா உங்களோட பேங்க் பாஸ்புக் வந்து நீங்கள் அதில் கொடுப்பீங்க. கொடுக்கும்போது உங்கள் பேங்க் பாஸ்புக்கோட Aadhaar card and PAN card ரெண்டுமே இணைச்சி இருக்கான்னு பாருங்கள். இப்போ மோஸ்ட்லி ஓப்பன் பண்ணுறவங்க எல்லா பேங்க்லேயுமே அந்த மாதிரி வச்சு தான் கேட்குறாங்க.
பான் கார்டு. ஏன்னா ஒரு 3 தடவை இவங்க வந்து பான் கார்டு அப்ளை பண்ணாம போட்டதுனால 30,000 30,000 எடுத்துக்கிட்டாங்க.
30,000 30,000 ரூபாய் எடுத்துட்டாங்க
அது இப்போ கூட அதில் இருக்கு. அந்த நம்ம யூடியூப்ல செக் பண்ணி பார்த்தோம்னாலே தெரியும். அதில் 30,000 30,000 எடுத்தது. அது மாதிரி 90,000 ரூபா போயிருச்சு. சரி ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு நாங்கள் நினச்சா கடைசியில் இதா இருந்துச்சு.
சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, சரி என்னோட பேங்க் இது கொடுத்ததுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு பேங்க் ஓப்பன் பண்ணியாச்சு. கல்யாணம் ஆகி முதல் முறையாக லட்சுமண் பேரில் ஒரு பேங்க் ஸ்கூல் டயத்தில் ஓப்பன் பண்ணது.
ஸ்கூல்ல ஓப்பன் பண்ணது.
அது வந்து ஆக்டிவாக இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து அங்கே கீரமங்கலத்திலே போய் ரெண்டு பேருக்குமே கீரமங்கலத்தில் இந்தியன் பேங்க்ல வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியாச்சு. அந்த இது கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த மாதம் வந்து அந்த $1 $2 தவிர இதுக்கு எடுக்க மாட்டாங்க. இன்கம் டேக்ஸுக்கு, டேக்ஸ் ஜிஎஸ்டியில் டேக்ஸ்.
ஜிஎஸ்டி எடுக்கிறாங்க. 1000 ரூபா 1500 டேக்ஸ். ஆமாம், 1500 அந்த மாதிரி சம்திங் எடுப்பாங்க. அந்த மாதிரி நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் வியூஎஸ் அப்படியே நம்ம என்ன பண்ண டைம் ஆக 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 எல்லாருக்கும் போகிற மாதிரி
அடுத்து வந்து எங்களுக்கு வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டயத்தில் நல்ல வியூஸ் போச்சு.
நல்லா போச்சு.
அப்புறம் தம்பி பிறந்த இப்போ வரைக்கும், இப்போ நாங்கள் வந்து 2020லேருந்து 2025 வரப்போது இப்போ வரைக்கும் நாங்கள் யூடியூப்பில் வீடியோ போட்டுட்ருக்கோம்.
அமௌண்ட்டெல்லாம் நிறையா இருந்துச்சு.
தம்பியோட ஃபஸ்ட்டு பர்த்டே, அதாவது ஒரே ஒரு வீடியோவுக்கு ஏறின காசு இப்போ வரைக்கும் எங்களுக்கு ஏறல.
வீடியோக்கு மட்டும்
ஒரே ஒரு வீடியோக்கு 14,000 ரூபா ஏறி இருக்கு.
14,000 ரூபா ஆயிடுச்சு.
ஒரே ஒரு வீடியோ, இன்னைக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன்னா அந்த ஒரு வீடியோக்கு மட்டும் 14,000 ரூபா ஏறி இருக்கு. ஸோ
இன்னைக்கு போகிற வீடியோக்குள்ள அந்த தம்பியோட பிறந்த நாள் வீடியோ ஒரு வீடியோ போட்டிருக்கோம்.
பிறந்த நாள் போட்டேன்,
அந்த ஒரு வீடியோ வந்து 17,000 ரூபா ஏறி இருக்கு.
ஏறி இருக்கு.
அது மாதிரி இப்போ வரைக்கும் ஏறினதே கிடையாது.
ஏறலை. தம்பி பிறந்தப்ப கூட ஏறலை.
சும்மா ஆமாம் 800 ரூபா 1000 ரூபா இந்த மாதிரி தான் இப்போதைக்கு ஏறிக்கிட்டு இருக்கு.
ஆமா,
ஏன்னா முன்னாடி பார்த்தவங்க இப்போ அந்த அளவுக்கு வீடியோ யாருமே பார்க்கறது கிடையாது.
பார்க்கல.
ரெண்டாவது வந்து இப்போ புதுசு நிறையா யூடியூபர் இப்போ உலகத்தில் வந்து யூடியூபர் இல்லாததே இல்லாமல் யாருமே இல்லை.
புதுசு புதுசா வர்றதுனால நீங்க யாரு? நான் யூடியூபர். நீங்க யாரு?
அந்த மாதிரி நிறையா பேர் இப்போ யூடியூப் ஆரம்பிச்சிருக்கனால யூடியூப்ல வந்து எல்லாருமே பண்ணனால புதுசு புதுசாக ஆள் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
நானும்.
அதே மாதிரி இப்போ அதிகமாக வேலைகள் நிறையா ஓடிக்கிட்டு இருக்கனால யாருமே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து இப்போ யூடியூப்லாம் பார்க்கறது கிடையாது. போகிற வாக்கில் போட்டுட்டு இருக்கோம் வீடியோ, அவ்வளோதான் சொல்ல போனால். அந்த மாதிரி தான் இப்போ ரெண்டாவது வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாகிட்டு இருக்கு. ரொம்ப எல்லாருக்குமே, நமக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே அப்படிதான். நமக்கும் இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு, இப்போ டவுன் ஆயிடுச்சு. பரவாயில்ல, நம்ம போடுற வேலையை நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு ஐடியா பண்ணோம், அவ்வளோதான்.
ஆமா
ஆனால் வருமானம் வந்து எப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ வியூஸ் போதோ அதை பொறுத்து தான். 1 லட்சம் 2 லட்சம் வீடியோ போகுது.
ஆமா. இப்ப நான் வந்து 10 நிமிஷத்துக்கு மேல நான் வீடியோ போட்டேன் அப்படின்னா, என்ன வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா, அதுல வர விளம்பரத்துக்கு தான் எனக்கு காசு. ஸோ இந்த மாதிரி தான் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும். இதிலே சொல்வீங்க, யூடியூப் வருமானத்தை வச்சிருக்கான், இவனுக்கு என்ன ஓஹோன்னு வாழ்றான், இந்த காசை வச்சு தான் அதை வாங்கினான், இந்த காசை வச்சு தான் காரை வாங்கினான் அப்படிலாம் நீங்கள் சொல்லுவீங்க. கிடையவே கிடையாது.
நகை அடகு வச்சு கார் போட்டிருக்கு. ஆனா இதுல என்ன நமக்குன்னா, இது ஒரு வருமானம் வருது. நம்ம ஏதாவது பண்ணணும், அவ்வளோதான்.
இப்ப சும்மா உட்காந்து இந்த மாதிரி நான் உட்காந்து பேசி போடுறேன், இதுல எனக்கு ஒரு 1000 1500 கிடைக்குன்னா நான் விடவா போறேன்?
வருதுன்னா அதை விட முடியாது.
அந்த மாதிரி தான் நம்மளுக்கு யூடியூப்.
எல்லாருமே பண்றது. ஆமா. அது மாதிரி தான் பண்ணுவோம்.
எஸ்,
ரெகுலரா அதை பண்ணோம்னா நமக்கு ரெகுலரா பேமெண்ட் அது. அவ்வளோதான் அதை பொறுத்த வரைக்கும்.
பேமெண்ட் வரும். இப்போ என்னோட வீடியோ பார்த்துட்டு எனக்கு ப்ரொமோஷன் வரும். அந்த மாதிரி தான் இப்போ அந்த ப்ரொமோஷனுக்குன்னு சொல்லிட்டே நிறைய கம்பெனிஸ் எல்லாம் உருவாயிருக்கு.
ஆமா.
இப்போ இந்த யூடியூபை வச்சே நிறைய கம்பெனிஸு எல்லாமே டெவலப் ஆகி ப்ரொமோஷன் டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்கு.
இப்ப இன்ஸ்டால வந்து ப்ரொமோஷன் பண்ணாத பேஜே கிடையாது.
கிடையாது.
எல்லாருமே ப்ரொமோஷன் பண்றாங்க.
ம் ம்
பண்ணாதவங்களும் இப்ப பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கு இப்போ. அந்த மாதிரி தான் இப்போ இன்ஸ்டா போனீங்கன்னா ரீல்ஸ் பார்க்கறத விட ப்ரொமோஷன் வீடியோ நிறையா வரும்.
ம் ஆமாம்
ஃபர்னிச்சர்லேருந்து எல்லா ஐட்டமும் நமக்கு ப்ரொமோஷன்லேயே வந்துடுது. ஆஃபரில் கொடுக்குறாங்க, வாங்கிக்கலாம். எந்த பொருளும் இப்போ இல்லாமல் இருக்குது. எல்லா பொருளும் A to Z போட்டுறாங்க இன்னைக்கு இந்த இப்போ உள்ள காலத்துக்கு. ஸோ இன்னும் வர காலம்லாம் எப்படி இருக்குமோ யாருக்கு தெரியும்?
ஆமாம். அதே மாதிரி யூடியூப்ல எல்லா வீடியோவுமே போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது.
முடியாது.
குழந்தைங்க வீடியோ, குழந்தைங்க அழுகுற மாதிரி இப்போ நான் வந்து தர்ஷனை காமிச்சு ஃபுல் விளாக் எடுக்கேன்னா அது வந்து கிட்ஸுக்குள்ள வீடியோவாக மாறிடும். அந்த வீடியோ வந்து வீடியோ போகாது. அதாவது அடல்ட்ஸுக்கு வந்து போகாது. நம்மளோட சேனல் பார்க்குறது அடல்ட்டு பார்க்குறாங்க அப்படிங்கும் போது நம்ம தர்ஷனை காமிச்சு போட்டோம்னா அது வந்து கிட்ஸுக்குள்ளே தான் மாறிடும். அதுக்கு வந்து ரெவன்யூவும் கிடையாது, அதாவது காசுமே ஏறாது அந்த சேனலுக்கு. அந்த மாதிரி ஒன்று இருக்குது. ரத்தம், ஒருத்தங்க அழுவுறது. இப்போ நான் அழுவுற மாதிரி, அதாவது எப்படி சொல்கிறது, இவங்க என்னை திட்டியோ கத்தியோ அடிச்சோ, அதாவது ப்ராங்க்கு, மோஸ்ட்லி ப்ராங்க்கு வைலன்ஸ்னால் அந்த ப்ராங்க்ல தான் மோஸ்ட்லி அந்த மாதிரி நடக்கும்.
திட்டி வயலன்ஸ் வயலன்ஸ். ஆமாம், அது பண்ண முடியாது. இப்போ எங்கள் சேனலும் பண்ண முடியாது. மற்ற சேனல் பண்ணணுன்றது எப்படின்னு தெரியல.
எப்படின்னு தெரியல.
அதனால தான் ப்ராங்க் வீடியோ போடுறதுனால எல்லாரும் ப்ராங்க் வீடியோ போடுங்க, ப்ராங்க் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி அதனால தான் எங்களால் போட முடியல அந்த ப்ராங்க் வீடியோ.
இப்போ வெளியில ப்ராங்க்குன்னு வைக்காமலும் வீடியோ போட்டாலுமே உள்ள வீடியோக்குள்ள என்னென்ன பேசியிருக்கோங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியும்.
யூடியூப்ஸுக்கு தெரியும், செட்டிங்ஸுக்கு தெரியும்.
யூடியூப் அதாவது கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சில இது இருக்கு. அதனால நம்ம இது போட முடியாது. தீயை காட்டக்கூடாது, கத்தியை காட்டக்கூடாது, ரத்தத்தை காட்டக்கூடாது, கத்தக்கூடாது, அழுகக்கூடாது, இவங்களை அடிக்கக்கூடாது.
கத்தியை காட்டக்கூடாதுன்னா இல்லை, கத்தியை காட்டுறதுக்கு ஒரு சேனல் இருக்கு தெரியுமா? அவங்க காட்ட முடியும், பட் நாங்கள் காட்ட முடியாது.
காட்டலாம். ம். அதாவது இப்போ நான் என்ன சொல்றேன், இப்போ தர்ஷன் கையில நான் ஒரு கத்தியை கொடுக்கேன், அது வந்து வைலன்ஸ்.
நம்ம வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது.
இப்போ நான் கத்தி எடுத்து ஒரு காய்கறி வெட்டுறேன், அது வைலன்ஸ்ல.
அது பண்ண முடியாது
ஏன்னா அது வந்து யூடியூப்க்கு தெரியும். அந்த மாதிரி தான். அதே மாதிரி தான் இன்ஸ்டாகிராமுக்குமே ஒரு சில கைட்லைன்ஸ் இருக்கு.
அந்த மாதிரி.
இன்ஸ்டாகிராமுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசன்ட் டேஸ்ல ஒரு 6 மாசமா எங்களுக்கு வந்து வியூஸ் போகலை. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி ஒரு நாள் உட்காந்து நான் தேடுறேன். அப்பம்போதான் எனக்கே தெரிஞ்சிச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சேனல் வந்து நான் ஃபாலோவர்ஸுக்கு ரெக்கமெண்ட் ஆகாது. Laksharul 25 level official வந்து நான் ஃபாலோவர்ஸுக்கு ரெக்கமெண்ட் ஆகாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் ப்ரொமோஷன் போட்டதுக்கு, அப்புறம் அவங்களுக்கு ஸ்டோரி வச்சதுக்கு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் ப்ரொமோஷன் பண்ணதுக்காக, அப்புறம் ட்ரேடிங் ஆப்பு பண்ணதுக்காக, இந்த மாதிரி பண்ணால் என்னோட இது வந்து போகாது. இப்போ தான் ஒரு வாரமாக நான் வந்து என்ன பண்ணேன்னா, அதுக்கு என்ன ப்ராசஸ் பண்ணணும்னு பார்த்தோன்னா, அதுக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டு வந்து ஒரு மெயில் மாதிரி இன்ஸ்டாகிராமுக்கு நம்ம அனுப்பணும். நான் அனுப்பப்பே கொஞ்சம் இப்போ கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. கொலாப் ஆப்ஷன் வந்து கட் ஆயிரும். இந்த மாதிரி நம்ம கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்லாம் தாண்டணும்னா அதுக்குமே இன்ஸ்டாகிராமுக்குமே ஒரு சில கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்லாம் இருக்குது. இப்போ என்னோட இது வந்து நான் ஃபாலோவர்ஸுக்கு ரெக்கமெண்ட் ஆகாமல் இருக்குன்னா, இப்போ நீங்கள் என்னோட ஐடியை வந்து இதை பார்த்துட்டு இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும். அதே மாதிரி இன்ஸ்டாகிராமுக்கும் தெரியும். நம்ம என்னதான் பூசி முழுகி நம்ம போட்டாலுமே ஒர்க் ஃப்ரம் ஹோமுங்கிறது இன்ஸ்டாகிராமுக்கு அந்த வேர்டிங்ஸ் தெரிஞ்சிடும். அதனால ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுற மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்கன்னா லிங்க் கொடுக்க மாட்டாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்ல மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு ஃபோன் நம்பர் வேலை அந்த மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர இதை வந்து ஃபுல்லாக வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில் போட்டோம்னாலுமே நமக்கு வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்துடும். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேருந்து காசு சம்பாதிக்கலாமான்னு கேட்கிங்க.
அது தெரியல.
சம்பாதிக்கலாம், ப்ரொமோஷன் கிடையாது.
ப்ரொமோஷன் தான்.
இன்ஸ்டாகிராம்லேயுமே மானிஸ்டேஷன் இருக்குது யூடியூப் மாதிரி.
ம்.
அது வந்து அதுவுமே ஒரு சில கைடன்ஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆக்டிவிட்டீஸ் வந்து ஒர்க் ஆகும்.
மட்டும்தான் அது. ஆமா.
இப்போ எனக்கு வந்து இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணேன்னா அது எனக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். ஒரு வருஷங்கிறது 6 மாதம் வெயிட் பண்ணேன்னா எனக்கு அது ஓப்பன் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நம்மளோட யூடியூப் வருமானத்தை பற்றி பேசலாம். என்னடா வளவளோன்னு பேசுகிறோன்னு நினைக்காதீங்க. ஸோ ஒரு வருஷம் 2024க்குள்ள வருமானத்தை பார்த்துருவோமா எப்படி?
ம். 2004 24.
2024க்குள்ள வருமானம் தான் காட்ட போகிறோம். இந்த வருமானத்தை எப்படி சொல்கிறது, யூடியூப் போட்டு தெரிய மாட்டுக்கு.
ஆனா எவ்வளோ வைப்பானா என்னால தெரிய மாட்டேங்குது.
இந்த யூடியூப் வருமானத்தை வைத்து நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, என்ன பண்ணோம் ஏது பண்ணோம் அப்படின்னு எங்களுக்கே தெரியல.
எங்களுக்கே தெரியாது.
ஆனால் ஏறுறது வந்து செலவாயிருது.
வர செலவு இப்போ செலவு பண்றோம். எதுவும் சேர்த்து வைக்கல. ஒரு நகை கிகை ஏதாவது ஒன்று ரெண்டு எடுத்தா தான் உண்டு.
ஸோ காமிச்சிருந்தேன். எனக்கு வந்து 2024 யூடியூப் வருமானம் டேக்ஸ் போக, டேக்ஸ் கட்டிடுவோம் நாங்கள்.
எவ்வளோ ஏறி இருக்கு?
டேக்ஸ் போக தான் நான் சொல்கிறேன். ஆஹா சாரி, டேக்ஸ் போகாது. டேக்ஸ் வந்து இவங்களே எடுத்துப்பாங்க. மாதம் ஒரு 3000 நான் இப்போ இதில் இருக்குன்னா ஒரு 70,000 வரைக்கும் டேக்ஸ் எடுத்திருப்பாங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன்.
4 lakhs ஆகுது.
4,77,771.90 சில்லறை. ஸோ இதுதான் 2024 நாங்கள் யூடியூப்ல சம்பாதிச்ச காசுகள்.
<laughs>
டேக்ஸ் வந்து அவங்களே எடுத்துருவாங்க. ஸோ டேக்ஸுன்னு சொல்லிட்டு ஆட்சென்ஸ்னு ஒரு இது இருக்கும். நான் சேனல் ரன் பண்ணுறவங்களுக்கு தெரியும், அதுலேயே டேக்ஸ் எடுத்துருவாங்க நமக்கு. ஸோ இதுதான் நாங்கள் 2024 இந்த வருஷம்
மாசம் இது 4ல வந்தது. ஆமா, இந்த மாசம் முடிய போகுது. முடிஞ்சிருச்சு. இந்த மாசம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இந்த மாசம் போற வீடியோ வந்து அடுத்த மாசம் ஏறும்.
அவ்வளோதான்.
அது 21 ரூபாவா என்னமோ தான் வந்திருக்கு. ஏன்னா வீடியோவே போடல.
இருங்க உங்களுக்கு நான் காட்டியிருந்தோம்.
ஆமா, அதனாலதான் அந்த மாதிரி வீடியோ வந்து வியூஸ் அதிகமா போனா மட்டும்தான் அது.
ஏன்னா நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க ரொம்ப சம்பாதிக்காங்க, நிறைய சம்பாதிக்காங்க. மேலே பாருங்க, டிசம்பர் மாதம் எவ்வளோ சேலரி ஏறி இருக்கு, ஏறுது. இப்போ வரைக்கும் 21,224 ரூபா தான் எங்களுக்கு ஏறி இருக்கு. ஸோ இந்த மாதம் யூடியூப் சேனல் ஏறின காசை வச்சு தான் நாங்கள் வந்து அடுத்த மாதம் சமாளிக்க முடியும். அடுத்த போன மாதம் எங்களுக்கு அவ்வளோ ஏறிச்சான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஏறலை. இருங்க, அதையும் காமிச்சிருந்தோம்.
கையில இந்த காசு பூரா அங்கிட்டு இங்கிட்டு
இருங்க, 41,000 ரூபா தான் இப்போ ஏறி இருக்கு. இந்த மாதம் ஏறின காசு 41,000 ரூபா காலையில் இருந்தது.
காலையில ஏறினது.
அதில் 33,600 அந்த இதில் ஒட்டியிருப்போம்.
அது வந்து லோன் காசு வந்து போயிடுச்சு.
போயிடுச்சு. மீதி 8 ரூபா 7 ரூபா என்னமோ இருக்கா?
ஓகேவா? இந்த 8 ரூபாய வச்சு அடுத்த மாதம் ஏற போகிற 21,000 ரூபாய வச்சு அண்ட் கையில்
33. ஆமாம், 7 ரூபா. 21 ரூபான்னு இல்லை, ஒரு 23 ரூபா வச்சுக்கோங்க. ஒரு கணிப்பு ஒரு 23 ரூபா வச்சு கையில் உள்ள காசை போட்டு அப்படி இப்படி போட்டு தான் டியூ கட்டணும். அந்த 33 ரூபா.
ஆமாம்,
அப்படி தான் லைஃப் ஓடிக்கிட்டு இருக்கு.
எஸ்.
வேற ஒன்றும் இல்லை, கடன் எதுவும் கிடையாது, நகை மட்டும் தான் வச்சுருக்கோம்.
நீங்கள் யூடியூப்பை வச்சே சம்பாதிக்க முடியும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக முடியாது. நான் இது எல்லாத்துக்கும் சொல்கிறேன். யூடியூப்பை வச்சே நம்ம வாழ்ந்துடலாம்னு நினச்சா கண்டிப்பாக முடியவே முடியாதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்தும் அதே தானே?
ஆமாம், இது எப்போ வேணாலும் போகலாம், கைவிட்டு எப்போ வேணாலும் போகலாம், யாரையும் நம்ப முடியாது.
ஏன்னா நாங்கள் மொத மொத ஆரம்பிக்கும் போது பீக்கில் இருந்தோம். எப்படி சொல்ல, காசு அப்படி வந்துச்சுன்னு சொல்லி செலவு பண்ணோம். இப்போ அதே காசு இப்போ வருதானா கிடையவே கிடையாது. அதனால இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மை வந்து நிரந்தரமாக நம்ப முடியாது. நமக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் நம்ம வச்சுக்கணும்னு நிறைய பேர் எங்களுக்கு சொல்கிறீங்க. அதே தான் நாங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாரி பிஸ்னஸ்.
யூடியூப் வந்து ஒரு சைடு தான், மெயின் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணால் மட்டும் தான் ஜெயிக்க முடியும் யூடியூப்பில்.
ஆமாம், உண்மைதான்.
யூடியூப்பில் வந்து ஒரு இதை வச்சு யூடியூப்பை வச்சு ஒரு ஏதாவது வருமானம் பண்ணலாம், ஏதாவது வேலை செய்யலாம், ப்ரொமோஷன் பண்ணலாம், இந்த மாதிரி மட்டும் தான். அது எவ்வளோ எவ்வளோ தக்கப்படுத்திக்கணுமோ அவ்வளோக்கு தக்கப்படுத்திக்கணும், அவ்வளோதான் முடிஞ்ச அளவுக்கு.
அவ்வளோதான், முடிஞ்சது.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கப்புறம் நாங்கள் போகிற வீடியோவுக்கு வந்து நல்லா ரெகுலராக பாருங்கள், வியூஸ் ஏற்றுங்க, ஷேர் பண்ணுங்கள்.
நிறையா பேர் இதை வீடியோ ரெகுலராக பாருங்க.
அப்போ தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் காசு நிறையா ஏறும்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ என்னடா இவங்க உட்காந்து நம்ம சும்மா உட்காந்து வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம், இவங்களுக்கு 21,000 வரைக்கும் ஏறுதா அப்படின்லாம் நினைக்காதீங்க தயவுசெய்து. இதுவுமே எங்களோட வேலை தான்.
20 ரூபா டிவி போயிடும், 20 ரூபா வச்சிருக்க வட்டிக்கே போயிடும்,
ஆமாம், 21,000 33,000 ரூபாலாம் டியூ, 33,000 ரூபா டியூ மாதத்துக்கு
அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. அது பெரிய மேட்ரு இல்லை, அதை பார்த்துக்கலாம். எல்லாமே முட்டி மோதிரம் வாங்கிட்டோம், அப்புறம் சமாளிச்சு தான் ஆகணும்.
வாங்கிட்டோம், சமாளிச்சு தான் ஆகணும் நம்ம, அவ்வளோதான்.
அதனால் பிரச்சனை கிடையாது. ஆமாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி,
கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் அது வேறு பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க, பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு, சரிங்களா?
ஆமாம்.
சரி, அடுத்த வீடியோ
ஸோ அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட்ல ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுங்க, அது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறோம். அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களை எளிய கபிள்ஸ் Laksharul. Bye பாய்.
பாய். நிறைய பேர் வந்து ஐயோ பேர் என்ன, ஷார்ட்ஸ் போடுங்க, கண்டென்ட் ஷார்ட்ஸ் போடுங்கன்னு சொல்கிறீங்க. கண்டென்ட் ஷார்ட்ஸுமே போட ட்ரை பண்ணுறோம். ஷார்ட்ஸ் போட்டோன்னா ஷார்ட்ஸ் வியூஸ் ஏறுச்சுன்னா நார்மல் வீடியோ வியூஸ் வந்து கம்மியாயிரும் கொஞ்சம்.
கம்மியாயிரும்.
அதனால தான் போட மாட்டோம். ஸோ உங்களுக்காக நாங்கள் போட கண்டிப்பாக நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.